கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் கோயில் பாலஸ்தாபனம் செய்து வைத்திருக்கிறார்கள். புனருத்தாரண வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாலஸ்தாபனம் செய்து சுவாமிகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டுள்ளார்கள். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் கோயில் நான் நினைக்கிறேன் நூற்றி எட்டு தாண்டவங்கள், சிவனுடைய தாண்டவங்களை வந்து மேலே பதித்திருக்கிறார்கள். Cosmic dance of Lord Shiva என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனந்த குமாரசாமி அவர்களுடைய ஒரு பெரிய ஆங்கில புத்தகம் இருக்கிறது, உலக பெயர் போட்டது. அது வந்து இந்த சிவனுடைய அந்த தாண்டவத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கள் அது உலகத்திற்கு என்ன அவ்வாறான விடயங்களை செய்கிறது, கொண்டு வருகிறது, அல்லது மனித ஆன்ம ஈடேற்றத்திற்கு எவ்வாறான செயல்களை செய்கிறது என்று இருக்கிறது என்று நம்புகிறேன். அந்த வகையிலே வந்து இந்த தாண்டவங்களை வந்து மேலே பதித்து கொண்டிருக்கிறார்கள். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் கோயில். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் கோயில். மட்டக்களப்பிலே, கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பிலே கொக்கட்டிச்சோலை என்ற இடத்திலே இந்த தாந்தோன்றீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். பல பாடல்கள் இருக்கின்றன.